இருந்தவர். அவரால் இந்த தஞ்சை பகுதிக்கு கிடைத்தது என்ன? காவிரி நதிநீர் உரிமையை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே பேசி மீட்டுக் கொடுப்பதற்கு தகுதியும் யோக்கியதையும் இல்லாதவர்களை தான் நாம் கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கின்றோம். இங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முரசொலி அவர்கள் வெற்றி பெற்றால் அது மக்களுடைய குரலாக இருக்காது, திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினுடைய குரலாக இருக்கும். அவருடைய குடும்பத்திற்கு ஏவல் செய்யக்கூடிய ஒரு குரலாக இருக்குமே தவிர மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு குரலாக முரசொலியினுடைய குரல் இருக்காது. இந்த பகுதியிலே விவசாயத்தால் வாடி வதங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய விவசாய கொள்முதல்கள், அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. அந்த விலையை பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே நீங்கள் வாக்களியுங்கள். ஏழை எளிய பாட்டாளி மக்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த மொழியினுடைய வளம் செழித்து ஓங்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நிலம் தூய்மையான நீரை பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பவர் ஏதோ சாதாரணமாக இங்கிருந்து சென்று அங்கு ஒரு வேடிக்கை பார்த்து வருவதோ அல்ல. இந்த நாட்டினுடைய சட்டத்துகின்ற ஒரு அவை பாராளுமன்றமாகும். இந்த நாட்டினுடைய சட்டத்தை திருத்துகின்ற ஒரு அவை பாராளுமன்றமாகும். இந்த நாட்டிலே புதிய சட்டங்களை திருத்தவும் இயற்றவும் அந்த சட்ட திட்டங்களை வகுத்து வழிமுறைப்படுத்தவும் வழிவகை செய்யவும் அமைக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு பாராளுமன்றமாகும். அந்த பாராளுமன்றத்திற்கு வாய் மூடிய மௌனியாக இருக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் அனுப்புவதை விட நம்முடைய மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை ஐயா செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அடையாளம் காட்டப்பட்ட வேட்பாளரை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்கள் ஐநாமன் ஐநா மன்ற வரையிலும் சென்று மக்களுடைய வாழ்வியலுக்காக குரல் கொடுத்த ஒரு தலை சிறந்த சிந்தனையாளர். படித்தவர் படித்தவர் என்று எத்தனை வேட்பாளர்கள் இருக்கலாம், ஆனால் சிந்தனையால் மிகுந்தவர், அறிவாற்றலால் மிகுந்தவர், ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையை நன்கு புரிந்தவர் வேட்பாளர் ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்கள். அவர்களை நீங்கள் தேர்வு செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புகின்ற பொழுது, இந்த பக்கம் நம்ம மெடிக்கல் காலேஜிலேருந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் திருச்சி கந்தர்வகோட்டை வரைக்கும் எல்லாம் முந்திரி காடு. இந்த முந்திரி காட்டிலே உலகத்தில் தரம் வாய்ந்த முந்திரியை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆலையை நிறுவலாம். அந்த ஆலையை இன்று வரையிலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் அதற்கான முன்னெடுப்பு செய்ததில்லை. நாம் விளைவிக்கக்கூடிய நெல் அது மூட்டை மூட்டையாக அடித்து அடுக்கி வைத்து சேமித்து சேமிப்பு கிடங்கு இல்லாமல் இருக்கின்றது. அந்த சேமிப்பு கிடங்குகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் அன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு. இன்று உயிரோடும் உயிரோடும் உணர்வோடும் கலந்து.